இப்போ எம்ஜி ஹெக்டார் அப்படின்னு சொல்கிறோம். அதில் என்னதான் எம் அப்படிங்கிற சவுண்டு வந்து முதல் சவுண்டாக வந்தாலும் அந்த ஜி தான் அந்த எழுத்தையே அந்த நிறுவனத்தினுடைய பேரையே வந்து தாங்கி பிடிப்பதை உங்களால் உணர முடியும். ஸோ அந்த ஜிங்கிற சப்தம் வந்து இருக்கும் பொழுது இது எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு எதிரிகள் இருந்தாலும் சரி, இந்த ஜி அப்படிங்கிற அல்ஃபபெட் இணையக்கூடிய எந்த ஒரு ஜி அப்படிங்கிற அல்ஃபபெட் மட்டும் பேரின் நடுவில் வந்தாலும் சரி, இறுதியில் வந்தாலும் சரி, அது டாமினேட் பண்ணும். இப்போ ஓஎன்ஜிசிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. அதில் அந்த ஜிசி அது இணையும் பொழுது உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ ஜி அப்படிங்கிற அல்ஃபபெட்டினுடைய வேல்யூ மட்டும் பார்க்கும்போது குருவுடைய அம்சத்தில் இருக்கிறதுனால, அது முழு சுபராக இருக்கிறதுனால அனைவருக்கும் அது நல்லது பண்ணக்கூடிய வகையில் தான் செயல்படவே செய்யும். ஆனால் Devotee Nation Channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். என்னுடைய பதிவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, மிக்க நன்றி. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து நேமெல்லாம் அனுப்பிச்சு கேட்குறீங்க. என்னால் முடிந்த நேரங்களில் எல்லாருக்குமே நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். முடிந்தவரை நீங்கள் அது மாதிரி அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க. அப்போ தான் எனக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ இந்த பதிவுலேயே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்போதுமே சொல்வது, ஒரு பதிவை வந்து முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும். பாதியிலே நீங்கள் கட் பண்ணிட்டு போகும்போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிபடாமலே போயிடும். ஏன்னா இப்போ பிஸ்னஸ் நேம்ஸ் பற்றியும் அல்ஃபபெட்ஸ் பற்றியும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். நம்ம அடிப்படையாக லைஃப்பில் வெற்றி பெறுவதற்கான அத்தனை சூட்சுமங்களும் இதில் நான் சொல்வதாக இருக்க, தொடர்ந்து நம்ம பதிவை முழுமையாக பாருங்கள். எண்கணித ரீதியாக ஒரு மனிதருக்கு அவங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பெயர் சரியாக அமையும் பொழுது அது வெற்றியை தரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது எதுவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய பெயரில் இடம்பெறக்கூடிய பெயர் எழுத்துக்கள். இப்போ ஒவ்வொரு எழுத்துக்குமே வந்து ஒரு வேல்யூங்கிறது இருக்குங்க. அந்த வேல்யூவை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமுமே வந்து அனலைஸ் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் போக உங்களுக்கு ஒவ்வொரு அல்ஃபபெட்டுக்கும் ஒரு தனித்தன்மைங்கிறது இருக்குது. இதில் ஜி அப்படிங்கிற அல்ஃபபெட்டை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிக மிக சிறந்த எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு அல்ஃபபெட் அப்படின்னு சொன்னால் இந்த ஜி அப்படிங்கிற அல்ஃபபெட்டை சொல்லலாம். இதனுடைய வேல்யூ வந்து குரு மூன்றாமே. குருனாலே வந்து ஞானத்தை குறிக்கக்கூடியது. எப்படி வந்து ஒரு விஸ்டம் வந்து எல்லாருக்குமே பலன் தரக்கூடியதாக இருக்கோ அது மாதிரி இப்போ இந்த ஜி அப்படிங்கிற அல்ஃபபெட் கொண்ட அது நிறுவனமாக இருந்தாலும் சரி, தனி மனிதர்களுக்கு அமையக்கூடிய பெயராக இருந்தாலும் சரி, அது வந்து எல்லாருக்கும் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்களை உருவாக்கும், சீர்திருத்தக்கூடிய விஷயங்களை அது உருவாக்கி தரும். அதில் மாற்று கருத்தே வேண்டாம். ஏன்னா இதனுடைய சப்தம் வந்து பீஜ மந்திரத்துக்கு இணையானது தான் இதனுடைய சப்தமே. எப்போதுமே அந்த ஜி அப்படிங்கிற சப்தத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள், அதில் ஒரு கம்பீரம் இருக்கும், அதில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கிறத உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். இந்த எழுத்தின் அடிப்படையில் ஒரு நிறுவன பெயர் உருவாகுதுன்னு வைங்க, அதனுடைய பெயரிலையுமே அந்த கம்பீரம் அப்படிங்கிறது இருக்கும். உதாரணத்திற்கு சொல்லணும்னா, இப்போ ஜிஎம் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஜென்ரல் மோட்டார்ஸ். இப்போ அதனுடைய ப்ராடக்ட் தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபேமஸான கார் கம்பெனி அது இப்போ நான் சொல்லி சொல்லக்கூடியது. அதே மாதிரி ஜி எலக்ட்ரிக்கல்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு மக்களுடைய ஆதரவையெல்லாம் பெறக்கூடியது. இன்றைக்கி இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள், இப்போ எம்ஜி ஹெக்டார் அப்படின்னு சொல்கிறோம், அதில் என்ன தான் எம் அப்படிங்கிற சவுண்டு வந்து முதல் சவுண்டாக வந்தாலும் அந்த ஜி தான் அந்த எழுத்தையே அந்த நிறுவனத்தினுடைய பேரையே வந்து தாங்கி பிடிப்பதை உங்களால் உணர முடியும். ஸோ அந்த ஜிங்கிற சப்தம் வந்து இருக்கும் பொழுது அது அவ்வளவு சீக்கிரம் வந்து காணாமல் போயிடாமல் பண்ணவே பண்ணாது. எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு எதிரிகள் இருந்தாலும் சரி, இந்த ஜி அப்படிங்கிற அல்ஃபபெட் இணையக்கூடிய எந்த ஒரு மனிதருடைய பெயராக இருக்கலாம் அல்லது நிறுவனத்தினுடைய பெயராக இருக்கலாம், அவர்கள் லைஃப்பில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மனிதர்களாக இருப்பாங்க. காலம் கடந்தும் அவர்களுடைய புகழ் இருக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக அவர்களால் மற்றவர்கள் பயன் பெறக்கூடிய அமைப்பில் அவங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். இது பெயரினுடைய இதனுடைய ரொம்ப சிறப்பம்சமே என்னென்னா, இந்த அல்ஃபபெட் சீரீஸ்லேயே நான் சொல்லிட்டு நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெயரினுடைய முதல் எழுத்தாக வரும்பொழுது அது என்ன இம்பேக்ட் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்திருப்பேன். ஆனால் இந்த ஒரு எழுத்து ஒரு சில அல்ஃபபெட்ஸ் இருக்குது அந்த மாதிரி, அதை பற்றி நம்ம ஃப்யூச்சரில் பார்க்க தான் போகிறோம். ஒரு சில அல்ஃபபெட்ஸில் ரொம்ப குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த வரிசையில் இந்த ஜி அப்படிங்கிற அல்ஃபபெட் மட்டும் பேரின் நடுவில் வந்தாலும் சரி, இறுதியில் வந்தாலும் சரி, அது டாமினேட் பண்ணும். மொத்தமாக அதனுடைய சக்தியை வந்து எடுத்துக்கொள்ளும். இப்போ ஓஎன்ஜிசிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது, அதில் அந்த ஜிசி அது இணையும் பொழுது உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப டாமினேட்டிவாக இருக்கும். அந்த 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 கம்பெனியினுடைய ஒட்டுமொத்த நீங்கள் சொல்லி பாருங்கள், அந்த ஜிசிங்கிறதுல அந்த ஜிங்கிறதுல ஒரு ஒரு ஷ்ரிங்க் இருக்கும், ஒரு இன்டென்ஸ் டெப்த் இருக்கும். ஸோ இது மனிதர்களுடைய பெயராக இருக்கும் பொழுது நடுவில் அந்த பெயர் வந்தாலும் சரி, அது நிச்சயம் வந்து ஒரு நல்ல விதமான அமைப்பை உருவாக்கும், காலம் கடந்தும் நிற்கும். இப்போ ஜில்லட் அப்படிங்கிற நிறுவனம் இருக்கு இல்லையா, ஒரு ஷேவிங் ப்ராடக்ட் அப்படிங்கும்போதே உங்களால் வேறு சாய்ஸை யோசிக்கவே முடியாதுங்க. அது அந்த அளவுக்கான அந்த இடத்த வந்து அது எடுத்துக்கும், தக்க வைத்து கொள்ளும், டாமினேட் பண்ணும். அது எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி. இப்போ ஜென்ரல் மோட்டார்ஸ்ன்னு சொல்கிறேன், அது அந்த பிராண்டு வந்து அந்த அந்த கார் கம்பெனி வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் கா காலம் கடந்தும் நிற்குது இல்லையா, அது மாதிரி தான். அதே மாதிரி ஜி எலக்ட்ரிக்கல்ஸ் இன்றைக்கி இருக்கக்கூடிய கிராம்ப்டன் கிரீவ்ஸை வந்து ஜிங்கிறத மூலமாக தான் அவங்க வந்து அவங்க மார்க்கெட்டிங்கே பண்ணுறாங்க. ஸோ அந்த அது லோகோவாக அமையும் பொழுது, தனிப்பட்ட எழுத்தாக அமையும் பொழுதுமே அது வந்து பயங்கரமாக எஃபெக்டிவாக அது வேலை செய்யும். அது தனி மனிதர்களுக்கு அமைந்தாலும் சரி, நிறுவன பெயர்களாக அமைந்தாலும் சரி. ஆனால் நான் எப்போதுமே சொல்வதுண்டு, ஒரு அல்ஃபபெட்டினுடைய வைப்ரேஷன் மட்டுமே கை கொடுத்துறாது, அதனுடைய ஒட்டுமொத்த பெயரின் எழுத்துக்களும் எண்களும் அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். இப்போ ஜி அப்படிங்கிற அல்ஃபபெட்டினுடைய வேல்யூ மட்டும் பார்க்கும்போது குருவுடைய அம்சத்தில் இருக்கிறதுனால, அது முழு சுபராக இருக்கிறதுனால அனைவருக்கும் அது நல்லது பண்ணக்கூடிய வகையில் தான் செயல்படவே செய்யும். ஆனால் அதனுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கை, இப்போ ஒரு நிறுவன பெயராக இருக்கு எடுத்துக்கிறோன்னு வைங்க, எம்ஜி ஹெக்டார்னு சொல்கிறோன்னா அதில் இந்த ஜி மட்டும் எடுத்துக்காமல் ஒட்டுமொத்த சப்தமுமே அந்த எழுத்துக்களினுடைய வைப்ரேஷனுமே ஜிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்போது தான் இப்போ நான் சொன்ன பலன்கள் முழுமையாக பொருந்தும். அதுக்கு ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னா நிச்சயமாக வந்து அது வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இப்போ இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ இந்த அல்ஃபபெட்டில் பெயர் அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, இது முதல் எழுத்தாகவோ நடுவில் இருக்கக்கூடிய எழுத்தாகவோ அமைஞ்சிருந்துச்சுன்னா இப்போ நான் சொன்ன பாயிண்டின் படி ஒட்டுமொத்த அல்ஃபபெட்டினுடைய வேல்யூ பொருந்தக்கூடிய வகையில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய கேள்விகளை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஓய்வு நேரத்தில் பதில் அனுப்புகிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் கண்டிப்பாக அதற்கான பதிலை உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் அதற்கு தேவைப்படுவது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், உங்கள் நிறுவனம் ஏதாச்சும் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிறுவன பெயரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பலாம். குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பேரையும் பிறந்த தேதியும் அனுப்பி வைக்கலாம். இதெல்லாம் அனுப்பும்போது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை ஸ்க்ரீன்ஷாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் நான் ப்ரையாரிட்டி கொடுத்து ஒரு மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை என்னால் அனுப்ப முடியும். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.